சென்னை கிரானைட் கொள்கலன் போக்குவரத்து உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எம்சிஆர் தர்மலிங்கம் அவர்களை ஐந்து நிமிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த விழாவை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்வியாளர் அவர்களே, எங்கள் ஆருயிர் தலைவர், எங்களின் மறவர் ஐயா தனபால் உடையார் அவர்களே, என்னுடைய வாழ்விற்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய அண்ணன் துரையுடையார் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய முன்னோடிகளே, இந்த விருது பெறுவதற்கு பெரும் முயற்சியாக ஊழலற்ற சுயநலமற்ற மனித நேயத்துடன் பாடுபட்ட உங்களை எல்லாம் நான் முதலில் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஏனென்று கேட்டால், நான் பத்திரிகையாளர் நமது தடயம் அவர்கள் ஒரு தேர்வு செய்கிறார் என்று சொன்னால் அந்த தேர்வு சோடை போகாது. ஏன் என்று சொன்னால், நானும் அந்த விருதாச்சலத்தின் மண்ணில் பிறந்தவன். சிறு கிராமத்திலிருந்து சென்னையில் வந்து இன்று அறவழியில் போராடி ஒரு இடத்தை பெறுவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டோம் என்பதை நான் சென்ற ஆண்டு சொன்னேன். அது தொடர்ந்து அதை தக்க ஒரு இடத்த நம்ம பிடிக்கிறது பெரிய விஷயம், அந்த பிடிச்ச இடத்த தக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே போல் இந்த சென்னையில் வந்து எவ்வளோ சிரமப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களை போல வரும் தெரியும். ஆனால் உங்களுக்கு அதை விட சிரமம். இப்போ சார் மணிவண்ணன் சார் வந்து எவ்வளோ தூய்மை அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி வந்திருப்பார். இன்றைக்கி கான்னு சொன்னார். கான்னா கா பல விதம் இருக்குது. அந்த காவல்துறை அதிகாரியும் கல்வித்துறை அதிகாரியும் காசு வாங்காத ஆளே இல்லை. அப்படியாப்பட்ட இடத்துல இப்படியாப்பட்ட நண்பர்களை உங்களை கொண்டாந்து ஒரு தூய்மையற்றவங்களை வச்சிருக்கும் போது நாங்கள் உங்களால் நாங்கள் பெருமடைக்கிறோம் என்பதை சொல்லி, இந்த விருதாச்சலத்தின் மண்ணில் இரண்டு ஒரு மூ மூன்று நாள்களுக்கு முன் முன்பு நான் வந்தபோது அகர்சந்த் அண்ணனிடம் தடையை தட்டு போனோம் ஒரு விஷயத்துக்கு. அப்போ போ சொல்கிறார், ரொம்ப பிரமாதமாக வாழ்த்தினார். தம்பி நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பா, ஒரு வருஷம் ஆச்சு என்னை வந்து பார்த்து. அகர்சந்த் அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணாத ஆள் யாருன்றன்னா அதில் Thadayam Babu ஒரு ஆள். அப்போ யாருக்கிட்டையுமே ஒருத்தரை போய் நெருக்கடி கொடுத்து வளரணும்னு நினைக்காம, இந்த நெருக்கடியிலோ ஒரு ஏதாவது ஒரு உதவி பெற்றால் நம்ம அந்த உண்மையை செய்ய முடியாதுன்னு சிறந்த பண்பாளராக திகழக்கூடிய எண்ணம் அவரால் எனக்கு அன்னைக்கு அந்த பெருமை கிடைச்சிது. அவர் ரொம்ப வாழ்த்தினார். ஏன்னா அந்த வாழ்த்து நேரத்தில் நான் கூட இருந்தேன்.
அப்படிப்பட்ட சா அகர்சந்தானா எப்பயுமே யாரையும் வாழ்த்த மாட்டார். அதிகமாக முன்னால் சொல்லிட்டு பின்னால் சொல்லுவார். நேத்தி போய் அதுக்கு நன்றி சொல்லிட்டு வரக்குள்ள சொன்னேன், நீ போன பிற்பாடு Thadayam Babu இது மாதிரி சொன்னாப்லப்பா, உன்னை பற்றி பெருமையாக சொன்னார், ரொம்ப அருமையான பையன், அது மாதிரி விருது விழாவுக்கு நல்லா சிறப்பாக பண்ணி கொடுங்க அப்படின்னு நேற்று சொல்லி சொன்னார். இதன் மூலமா பாபுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் அந்த நீர்வழி அண்ணன் சொன்னார், போன வருஷம் நான் சொன்னேன் நீர்வழி சாலை அந்த மேமா அந்த விருதாச்சலத்தில் பாலகுரு எனக்கு கிளாஸ்மேட்டு, நானும் அவரும் ஒன்றா படித்தோம். அப்போ படிக்கும்போது அங்கெல்லாம் அவ்வளோ நெருக்கடி இருந்தது. அந்த நெருக்கடி இப்போ எடுத்த பிற்பாடு இப்போ விருத்தாசலத்தை பார்த்தா பெரிய அந்த இடத்துல ஒரு பிரமாதமாக இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு பெரிய துணிவு வேணும். அவருடைய ப உயிரை பணையம் வச்சு அதை பண்ணியிருக்காரு. பல தர மிரட்டல்கள்லாம் வந்தது. எந்த மிரட்டலுக்கும் பயப்படாமல் அதை எடுத்தது மாதிரி தொடர்ந்து இந்த பத்திரிகை நடத்துறது எவ்வளோ சிரமம் வந்தாலும் எங்களால் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். உங்களுக்கு தீவிரமாக தொடர்ந்து நேர்வழியில் பயணித்து இந்த விருதை நான் ஐயா அவர் சொன்னது போல் ஏன் இதை தொடர்ந்து செய்கிற, சென்னையில் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் கூட்டுறது பெரிய விஷயங்க, உட்காந்துருக்க முடியாது. ஒரு அரங்க நிறைந்த கூட்டத்தை கூட்டுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. இதுவும் விருதாச்சலத்திலேருந்து இங்கே வந்து சென்னையில் கூட்டுறதுங்கிறது பெரிய விஷயம். அப்படிப்பட்ட இந்த தொடர்ந்து இரண்டாவது ஆண்டுக்கும் என்னை கூப்பிட்ட Thadayam Babu அவருக்கு நன்றி சொல்லி, நீங்கள் மேலும் மேலும் உங்களை பார்த்து இன்னும் பல அதிகாரிகள் தூய்மையாக இருந்து நல்ல சேவைகளை செய்ய வேண்டும். ஒரு மனிதனுக்கு பணம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது ஒரு எல்லையே கிடையாது. அவன் சாப்பிட்ற அளவுக்கு நாலு இட்லி சாப்பிட்டா போதும், அஞ்சாவது இட்லிக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவன் சாப்பிட்றத நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த எண்ணத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம வந்து நல்ல சிறந்த பண்பாளராகவும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஈகை கொடுத்து பழகணும். கொடுத்து பழகும்போது இறைக்கிற கேணி ஊறும்பாங்க. நீங்கள் வேணால் மகிழ்ச்சியாக பாருங்கள், வாங்கிறத கொடுக்கறதுல அவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் யாருக்காவது ஒருத்தர் கொடுத்து பாருங்கள், அவங்க வாழ்த்துறதுல நம்ம தானாக வளருவோம். உண்மையை சொல்லப்போனால் சின்ன வயசுலையோ இல்லை நான் வந்து அங்கே செய்யும்போது அவ்வளோ உதவிகள் செஞ்சது இன்றைக்கி ஒன்றுமே தெரியாது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் எனக்கு இங்கிலீஷில் எழுத தெரியாது. இன்றைக்கி சென்னையில் வந்து கிரானைட் ஓனர் அசோசியேஷன் பல சங்கங்களுக்கு தலைவர் என்னென்னமோ இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் அந்த இடத்திற்கு உண்மையானவன் மட்டும் செஞ்சிக்கு நெஞ்சால நவுந்து போகிற மாதிரி போக முடியும். எவன் எவ்வளோ ஸ்பீடாக கோபுரத்தில் போகிறானோ கண்டிப்பாக ஒரு நாள் கீழே விழுவான். ஆனால் நீங்கள்லாம் உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. ஆக நீங்கள் தொடர்ந்து உங்களைப் போல நண்பர்களை இன்னும் உருவாக்க வேண்டும், நல்லவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி, எனக்கு அதிகம் பேச தெரியாது, இருந்தாலும் என்னுடைய செயல்பாடுகளை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மேலும் நீங்கள் பல விருதுகளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி Thadayam தொடர்ந்து இந்த விருதுகளை வழங்க வேண்டும், நேர் வழியில் செல்ல வேண்டும் என்பதை அவர் இதன் மூலம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.